பரலோக manna என்ற இந்த தின தியானத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய தியானம் உங்களுக்கு ஆவிக்குரிய ரீதியில் ஆசிர்வாதமாக இருப்பதாக. ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட வித்தாகிய ஈசாக்கு வாழ்ந்த கேரார் தேசத்தில் பஞ்சம் உண்டாயிற்று என்று ஆதியாகமம் 26வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமிடமிருந்து ஏராளமான சொத்துக்களை பெற்றிருக்கலாம். அதாவது அவனிடம் ஏராளமான பணம் இருந்திருக்கும். ஆனால் அவ்விடத்தில் துரதிருஷ்டவசமாக உணவு மற்றும் தண்ணீர் இல்லை. ஈசாக்கு தனது அடுத்த கட்டம் குறித்து ஒரு முடிவையும் எடுக்கவில்லை. அவர் கர்த்தரையே சார்ந்திருக்க வேண்டும் என்பதால் பஞ்சத்தின் போது எகிப்துக்கு செல்லாமல் கேராரிலேயே தங்கியிருக்க வேண்டும் என்று கர்த்தர் அவரிடம் கூறினார். ஈசாக்கு தேவனுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரையே நம்பியதால் 100 மடங்கு அறுவடை செய்தான் என்று ஆதியாகமம் 26வது அதிகாரம் 12ஆம் வசனம் கூறுகிறது. தாவரங்கள் மற்றும் பசுமையான யாவும் அழிந்த காட்சி, வறண்ட நிலங்கள், எகிப்துக்கு குடிபெயர்ந்த அண்டை வீட்டார்கள் என்று தன் கண்கள் கண்ட காட்சியை அவர் நம்பவில்லை. ஈசாக்கு தனது உணர்வுகளோ நடந்த சம்பவங்களோ கர்த்தரின் வாக்கை மேற்கொள்ள ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. அவரது தந்தை ஆபிரகாமை பார்த்து ஈசாக்கின் நம்பிக்கை வளர்ந்திருக்க வேண்டும். கர்த்தர் மீதான இந்த நம்பிக்கை இன்று நமக்கு இருக்கிறதா? இன்றைய manna உங்களுக்கு ஆசிர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். தேவ சித்தமாயின் மறுபடியும் நாளை சந்திக்கலாம்.